ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். 1 ஏக்கர் 54 சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Adalur village தான். ஆடலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ரோட்டு மேலேயே வந்துடுது, கட் ரோடு. ஃபுல்லாக இன்கம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காஃபி, பெப்பர் அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக இன்கம் வருது. ஏன்னா பெப்பர் அந்தளவுக்கு போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் நிறையா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதில் நிறையா மரங்கள்ஸ் நிறையா இருக்குது. இது டோட்டலாக இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 61 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல்னால் 60 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனல் ஓடிட்டுருக்க ஸ்க்ரீனில் ஓடிருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் கால் பண்ணி நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா கம்பல்சரி நம்ம இடம் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஏன்னா அவங்க வந்து ஃபோட்டோ தான் எடுத்து அனுப்பியிருக்காங்க, நம்ம போகலை. ஏன்னா ரெண்டு வீடியோ, போன வீடியோவும் வந்து நம்ம போகலை, இந்த வீடியோவுக்கும் நம்ம போகலை. ஃபோட்டோ மட்டும் தான் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. வீடியோ எடுத்து நான் அனுப்ப சொல்லியிருக்கிறேன். சப்போஸ் அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு நாள் போயிட்டு ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுவோம். அன்றைக்கி ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு தோட்டத்தை காட்டிடுறேன். சரிங்களா? இந்த மாதிரி இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடி இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ரொம்ப சின்ன வீடியோ தான், 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஓடும், அவ்வளோதான். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக லைக் பண்ணுங்கள். லைக் பத்தாது, உங்களுக்கே தெரியும். நம்ம என்ன ஓடி ஓடி போட்டாலும் நான் உங்கள்கிட்ட கேட்குறது கேட்டுகிட்டே தான் இருப்பேன். சரிங்களா? லைக் மட்டும் போட்டுருங்க. லைக் போட்டு பாருங்கள். நிறையா பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறாங்க. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அந்த பெல் ஐக்கானே தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா? இந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோவில் நம்ம சந்திப்போம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன வீடியோ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.